Ramesh told Ramesh YouTube சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான் இன்றைய நேர்காணல் பேட்டிக்கு உபதலை ஊரை சேர்ந்த விஜயலட்சுமி அக்கா, உபதலை முன்னாள் துணைத் தலைவர் மற்றும் அதிமுக தலைமை கழக பேச்சாளர் மற்றும் தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் அக்காவுடன் பேட்டி காண வந்திருக்கின்றேன். அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் ரமேஷ்.
அக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ரமேஷ். ஆண்டவன் புண்ணியத்தில் உங்க எல்லாருடைய அன்புலையும் நல்லா இருக்கேன்.
இப்போ ஓய்வில் இருக்கீங்களா?
இல்லை, இப்போ கொஞ்சம் ஷார்ட் பீரியடாக கொஞ்சம் உடம்பு முடியாம ஆயிருச்சு, ரெஸ்ட்ல இருக்கேன், அவ்வளோதான்.
சரி, உங்களை பொழுதுபோக்கில் எப்படி போயிட்டு இருக்கு?
பொழுதுபோக்கு அரசியலே தான், முழுக்க முழுக்க ஃபீல்டு ஒர்க்கு தான்.
ஃபீல்டு ஒர்க்கு.
வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாலும் கூட ஃபோன் பண்ணிட்டு திருப்பி அதை அங்கே என்னாச்சு, இது எங்கே என்னாச்சுன்னு ஏதோ ஒன்று கேட்டுகிட்டே இருக்கணும்.
மெமரியில் அங்கே இருக்கும். சரி, முதல் முதல்ல பஞ்சாயத்து போர்டு துணைத்தலைவர் இருந்தீங்க இல்லையா?
பஞ்சாயத்து துணைத் தலைவராக இருந்தேன்.
அப்போ அங்கே பணியில் எப்படி இருந்துச்சு?
அதை வந்து சொல்கிற அளவுக்கு இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு பெருமையாக இருந்தது.
இருந்தது.
ஏன்னா முதல் முதல்ல உப்புதலை பஞ்சாயத்தில் நம்ம படுகா சமுதாயத்தை தவிர அடுத்த சமுதாயத்தினர் ஒருவர் வந்து பிரசிடெண்ட்டாக உட்கார்ந்தார்.
சரிங்க. ம். சரி.
அவருடைய முழு முயற்சியால் ஒரு லேடியை வைஸ் பிரசிடெண்ட்டாக உட்கார வைக்கணும்னு சொல்லி என்னை துணைத் தலைவராக கொண்டாந்து வச்சாங்க.
ம். ம்.
அந்த மதிவாகனம் அவர் பேர்.
சரி.
அவரும் நானும் இணைந்து 5 வருஷம்னால 5 வருஷம் கன் மாதிரி அது ஒரு சொர்க்கம்.
அப்படி இருந்துச்சு. மறக்க முடியாத காலம், பொற்காலம்.
பொற்காலம், பொற்காலம், பொற்காலம்.
சரி.
அந்த மாதிரி ஒரு பொற்காலமும் இனி வராது.
ம்.
அப்படி ஒரு அரசியல் இனி பண்ணவும் முடியாதுன்ற அளவுக்கு நாங்கள் சேவை செஞ்சோம்.
சரி, செயற்குழு உறுப்பினர் இருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
அது எத்தனை வருட காலம் இருந்தீங்க?
அது வந்து கிட்டத்தட்ட 96ல் நான் பஞ்சாயத்துடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தேன்.
ம்.
97ல் அம்மா நேர்காணலில் அம்மா என்னை கூப்பிட்டுருந்தாங்க,
சரி.
வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
ஐ மீன் நான் ஒரு சில சஜஷன் எல்லாம் இருந்தது. அப்போ நேர்காணலில் ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மூணுமே நேர்காணல் நடந்தது 97ல்.
சரி. சரி.
அப்போது அம்மா நீலகிரி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர்னு ஒரு சில கருத்து கணிப்புகள் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில பிரச்சனைகளெல்லாம் இங்கே இருந்தது.
சரி.
அது ஒரு சஜஷன் கேட்கறதுக்காக வீட்டுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போ நான் வீட்டுக்கு போயிருந்தேன்.
சரி.
வீட்டுக்கு போய் அம்மா ஒரு சஜஷன் கேட்டாங்க. அப்புறம் அம்மா கேட்டதுக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன்.
சரி.
அப்புறம் அந்த அன்னித்துடைய சூழ்நிலையில் ஆனந்தகிருஷ்ண வக்கீல் பிரிவினுடைய மாவட்ட தலைவர் அவர் தான் நீலகிரி மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இப்போ போடுறேன், இப்போதைக்கு போடுறேன், நீங்கள் எல்லாரும் ஒத்துழைச்சி செயல்படணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க.
சரி.
நாங்களும் அவர் அம்மா பேச்சை கேட்டு அவரோட சேர்ந்து ஒத்துழைச்சோம். அதுக்கப்புறம் கால நேரம் வரும்போது மில்லர் அமைச்சர் ஆனார்.
ம்.
அப்புறம் அவர் மாறிட்டார்.
சரி, கடைசி ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நீங்கள் தலைமை கழக பேச்சாளர், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் இப்படி யாரையும் நான் கேள்விப்பட்டது கிடையாது.
ஆ ஆ
உங்களுக்கு அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு வந்து நான் ஃபீல்டில் வந்து 84ல நான் ஒன்றிய மகளிர் அணி செயலாளராக இருந்தேன்.
சரி.
ஏன்னா சின்னதுலேயே நான் எஸ்எல்சி படித்தேன். 67 68ல ஓல்டு எஸ்எல்சி என்னுடைய படிப்பு.
ஓகே.
அப்போ ஸ்கூல் படித்த பீரியட்லேருந்தே எனக்கு பப்ளிக்கில் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணுன்ற ஆசை இருக்குது. இந்த இது ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம், அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் லோக்கலில் பேசிகிட்டு இருந்தேன்.
சரி.
தலைமை கழகம் பேச்சாளருடைய அங்கீகாரம் வராமல் லோக்கல்லையே பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் 2007ல அம்மா எனக்கு தலைமையில் இன்டர்வியூ வச்சுருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் நான் ஓகே ஆகிட்டேன். ஓகே ஆனதுக்கப்புறம் அம்மா கூப்பிட்டு, உன்னுடைய வாய்ஸ் அருமையாக இருக்குதுமா, இன்னும் நல்ல சப்ஜெக்ட் எடுக்கணும், எடுத்து நீங்கள் தலைமை கழக பேச்சாளர் உங்களுக்கு நாங்கள் அங்கீகாரம் தர்றோம்னு சொன்னாங்க. அப்போ வந்து தேயிலை பிரச்சனையை நீலகிரி மாவட்டத்தில் ஒரு தேயிலை பிரச்சனை ஒன்று நடந்தது.
சரி.
அந்த தேயிலை பிரச்சனையில் முன்னின்று என்னோட 2-3 லேடிஸ் எல்லாம் சேர்த்து முன்னின்று நாங்கள் ரொம்ப பயங்கரமான தேயிலை பிரச்சனையை நடத்தினோம்.
சரி. ரேலி.
தேயிலை பிரச்சனை. அதில் வந்து நாங்கள் அங்கீகாரம் கேட்டிருந்தோம்.
சரி.
எங்களுக்கு மானிய விலை கொடுன்னு சொல்லி கேட்டிருந்தோம்ல.
சரிங்க.
அப்போ ரொம்ப திறமையாக செயல்பட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அம்மா என்னை வந்து தலைமையுடைய செயற்குழு உறுப்பினராக போட்டாங்க. 2007ல என்னை நான் இன்டர்வியூவில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தலைமை கழக பேச்சாளராக போட்டிருந்தாங்க. நானும் சிறப்பாக அரசியல் பண்ணிட்டு இருந்தேன், சிறப்பாக கட்சி பணி காட்டிட்டு இருந்தேன்.
சரி, சந்தோஷம். சுமார் எத்தனை மேடை ஏறி இருப்பீங்க? எத்தனை கூட்டத்தில் பேசியிருப்பீங்க?
2007லிருந்து 2025 வரைக்கும் தலைமை கழக பேச்சாளர் நான்.
சரி.
நான் ஏறாத மேடையே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் சுத்தாத இடமே இருக்காது. அந்த மேடையை எண்ணவும் எனக்கு தெரியல.
தெரியாது.
அந்த மேடை எண்ணி எழுதலை.
சரி.
ஒரு மேடையும் கூட நான் அட்டென்ட் பண்ணாத மேடையே இருக்காது.
சரி.
தலைமை அறிவிச்சிட்டாங்களா இல்லையா, 3 நாளுக்கு முன்னாடியே ரெடி ஆயிடுறது மீட்டிங் போகிறதுக்கு.
ரெடி ஆயிருது சரி, சிறப்பு. அப்போதைக்கு உங்களோட மனநிலை, ஆட்டிடியூட் எப்படி இருந்துச்சு?
பேசணும், வெளியில போகணும், மேடை ஏறணும், அம்மா பேசணும், எம்ஜிஆர் பேசணும், அப்படியே தான் அம்மாவை பேசணும்.
<laughs> கட்சி வெறி.
வெறி. ஏன்னா தலைவர் பீரியட்லேருந்து நான் இருந்திருக்கிறேன்.
ஆமாம்.
தலைவரே அம்மா அப்படின்னு எனக்கு உயிர்.
சரி, சரி.
அவங்கள பேசணும். நான் பேசணும்னா அவங்கள பற்றி சும்மா ஒன்றும் பேசுறது இல்லையே.
இந்த அம்மா கூட புகைப்படம்.
அவங்க செய்கிற நல திட்டங்களை தான் நான் மேடையில் பேசுகிறேன் எப்போதுமே.
சரி.
அவங்க கொண்டு வந்த நலத்திட்டங்கள் அதை நான் மேடையில் பேசணும்.
உள்ளதை தானே பேச முடியும்.
நலத்திட்டங்கள் பேசணும், பொய்யெல்லாம் சொல்லி ஏமாத்தெல்லாம் பேச மாட்டோமே.
சரிங்கம்மா. இப்போ அம்மா கூட போட்டோ எடுத்திருக்கீங்களா, புகைப்படம்?
ஆ ஆ அப்போ வந்து பஞ்சாயத்தோட வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தேன் நான்.
அப்ப எல்லாம் பொறுப்புல இருந்தீங்களா? இருந்தீங்க.
பஞ்சாயத்தோட வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது 97ல அம்மா நேர்காணல் கூப்பிட்டாங்கல்ல.
சரி.
அப்போ வந்து கட்சியில் எனக்கு பதவி தரல. அப்போ ஒன்றிய மகளிர் அணி சிம்பிளாக தான் இருந்தேன்.
சரி, சரி. ஆமாம்.
அதுக்கப்புறம் அம்மா நேர்காணல் போனதுக்கப்புறம் தலைமை செயற்குழு உறுப்பினராக அறிவிச்சாங்க. 2007ல பேச்சாளராக அறிவிச்சாங்க. அதெல்லாம் இந்த அம்மாவை சந்திச்சதுக்கு அப்புறம் கிடைச்சது.
இப்போ என் வீட்டிலே இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
இல்ல, அதுக்கப்புறம் வந்து 2013 உப்புதலை பிசிபி பேங்க்கில் வந்து நான் ஒரு டைரக்டராக இருந்தேன்.
சரி.
அப்புறம் தான் எனக்கு தலைமை வேணும்னு ஏற்கனவே அம்மாவுக்கு ஒரு லெட்டர் போட்டு கேட்டிருந்தேன்.
சரி.
அம்மாவும் நான் தலைமை செயற்குழு உறுப்பினர், நல்ல என்னுடைய செயல்பாடுகள் வந்து அம்மாவுக்கு நல்லா பிடிச்சிருந்தது.
சரிங்க.
நீலகிரி மாவட்டத்தில் யாரை கேட்டாலுமே விஜயலட்சுமி அப்படின்னா ஐயோ அந்த அம்மாவெல்லாம் யாருமே மிஞ்ச முடியாதுன்ற அளவுக்கு என்னுடைய ஆக்டிவிட்டி இருந்துச்சு.
பரவாயில்ல. Okay okay.
அப்புறம் இந்த NVG கூட அம்மா கிட்ட டைரெக்டாக போய் கேட்டு தான் வாங்கினேன்.
சரி. Direct appointment.
டைரெக்டாக அம்மா கிட்ட போய், அம்மா நான் வந்து ஒரு பிசிபியினுடைய டைரெக்டாக இருக்கிறேன், எனக்கு மாவட்ட லெவலில் ஏதாவது ஒரு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சிரிச்சாங்க.
போட்டு கொடுங்க
சிரிச்சுட்டு அப்போவே அர்ஜுனன் தான் மாவட்ட செயலாளர், அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணாங்க. அம்மாவுடைய பிஏ பூங்குன்றம், அம்மா ஃபோன் பண்ணல, அம்மாவுடைய பிஏ பூங்குன்றம் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி செயற்குழு உறுப்பினர் தலைமை கழக பேச்சாளர் விஜயலட்சுமி அம்மாவுக்கு மாவட்ட அளவில் ஏதாவது ஒரு போஸ்டிங் போட்டு கொடுப்பான்னு சொல்லி பூங்குன்றம் சொல்லியிருந்தார். அப்போ அர்ஜுன் அப்போவே வர சொல்லி மாவட்ட அவரும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணார். நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்போ நான் அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து இங்கே வரும்போது எல்லாமே ஃபில் பண்ணிட்டாங்க. NVG மட்டும்தான் இருந்தது. நீலகிரி காய்கறி உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம், அந்த சங்கத்தில் தலைவராக போட்டுறேன்னு சொல்லி போட்டாங்க. 2013லேருந்து 18க்கு மீண்டும் ஒரு தேர்தல் வந்தது. அந்த தேர்தல்லையும் என்னையவே நியமனம் பண்ணி 2023 வரைக்கும்
சரி சரி.
அந்த NVGயில் இருந்தேன். ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி ஒரு கடமைப்பட்டிருக்கேன். நான் எல்லாம் 2013ல் அந்த NVG ஆஃபீஸில் போய் உட்காரும்போது இத்து போய் கிடந்தது.
சரி.
ஒரு டீ வாங்கி குடிக்கிறதுக்கு நான் ரொம்ப யோசனை பண்ணேன். வேண்டாம் வேண்டாம், ஆஃபீஸ் பணத்தில் எனக்கு டீயே வேண்டான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னுடைய டைரக்டர் எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு நாம் இதை வந்து எப்படியாவது நம்ம முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு ஆலோசனை பண்ணி, அன்னைக்கு இருந்த JR Murugan sir எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தார். நான் அதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு காலத்தின் கட்டாயம். அப்போ அவர் சொன்னார், இதை வந்து நீங்கள் கட்டாயம் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை சொல்ல வந்தேன். அந்த காலேஜ் ரோட்லேருந்து ட்ரெயின் போகிற இடம், நாங்கள் ஆஃபீஸ் இருக்கிற இடம், அந்த ட்ரைனேஜ் பூரா சுத்தம் பண்ணி அவரவர்களுடைய சொந்த பணத்தை நாங்கள் பணம் போடுறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லையே, நாங்கள் டீயே சாப்பிட்றதுக்கு வழி இல்லை.
சரி.
அப்புறம் எப்படி நாங்கள் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிட்டு பண்ணணும்னு சொல்லி அந்த JR கிட்ட உட்காந்து பேசி அங்கே ஒரு சில வியாபாரிகள் யாராவது இருந்தால் கூப்பிட சொல்லி வியாபாரிங்க ஒரு 10 வியாபாரிங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களையே நீங்களே முதல்ல முதல் போட்டு ஒரு சின்ன செட் அடித்து கடை வைங்க, ஆனால் அந்த இடத்தினுடைய வாடகையை மட்டும் இந்த NVGக்கு கட்டிடணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சில கடை இப்போ வந்து NVG ஓஹோன் இருக்கு. அப்போ வந்து அந்த கடையெல்லாம் போட்டு வச்சு அவங்க எல்லாம் வாடகை கட்டினாங்க. அந்த NVG ஓரளவு ஓஹோன்ற அளவுக்கு ஒரு எங்களுடைய ஏற்பாட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க அங்கே.
சரி.
அப்போ அந்த என்டி பேங்க்கில் நான் டைரக்ட் என்டி பேங்க்கில் சென்ட்ரல் பேங்க்கில் டைரக்டராக இருந்தேன். அப்போ அந்த வாசுதேவன் சொல்லி ஒரு எம்டி சொன்னார். நல்லா அதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத கட்டம் இல்லையா? அப்போ அந்த எம்டி சொன்னார், அம்மா இந்த என்விஜி இருக்குமோ இல்லையோன்னு நினச்சேன், நிச்சயமாக இது ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். அந்த அந்த அளவுக்கு நான் நல்லா சேவை பண்ணியிருக்கிறேன்ற சொல்ல வந்தேன்.
சரிங்கம்மா, எங்கள் சேனலை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நான் ஒரு இந்த யூடியூப் சேனல் எல்லாம் எடுத்து பார்க்குறேன். பார்க்கும்போது நான் நிறைய பேர் காணோன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க ஒவ்வொருத்தரையா இந்த யூடியூப்ல வரும்போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது.
நம்ம சேனல் மூலமாக.
அடாடா, என்ன இவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியாமல் போயிருச்சே, இத்தனை வருஷம் கழிஞ்சு இந்த யூடியூப்ல பார்க்குறோமே, ஆனால் இவங்க இன்னும் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி உண்மையிலே என்னை அவங்கள பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
சரி சரி. பேட்டி கொடுக்குறாங்களே,
இந்த யூடியூப் வந்து மேலும் மேலும் நல்லபடியாக வளர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுறேன்.
சரிங்கம்மா, இவ்வளோ நேரம் எனக்கு வேண்டி ரமேஷ் ரோல் ரமேஷ் யூடியூப் சேனலுக்காக நேரம் ஒதுக்கி பேட்டி கொடுத்தமைக்கு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி ரமேஷ். மீண்டும் மீண்டும் இது சொல்கிறேன், இந்த யூடியூப் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் எப்போ வேணும்னாலும் வாங்க, உங்கள் யூடியூபுக்கு நாங்கள் பேட்டி தர்றோம். உங்களுடைய யூடியூபுடைய முன்னேற்றத்தை நாங்கள் எடுத்து இப்போ வெளியில் சொல்லுவோம்.
சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
வணக்கம்.